வீட்டில் காய்கறி ஒன்றும் இல்லையே, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த மாடலில் வைங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சமாக சின்ன உள்ளி ஒரு கையளவு உளிச்சு வச்சுருக்கு. அது கூட ஒரு 2 தக்காளி பழம், ஒரு கையளவு பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா உரப்புக்காக. உரப்பு கூடுதலாக யூஸ் பண்ணதாக இருந்தால் நீங்கள் கூடுதலாக போட்டுக்கிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாமே வெட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கு. பாசிப்பருப்பை வாணலியில் போட்டு கொஞ்சம் மெதுவாட்டு சிம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து கழுவி எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் வெட்டி வச்ச தக்காளி, பச்சை மிளகா, உளிச்சு வச்சுருந்த உள்ளி, பூண்டு எல்லாம் போட்டு அது கூட அந்த கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாமே அது கூட மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அடுப்பில் வச்சுக்கிட்டு அந்த பருப்புக்கு தேவையான மஞ்சள் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக முழு ஜீரகம், கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மேலே ஊற்றிக்கிடலாம். இது வந்து பருப்பு பொங்கி மேலேயும் வராது. அதேமாதிரி பருப்பு அவியும் போது நல்லா பஞ்சு போல் வலுவலுன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு 2-3 விசில் போட்டுக்கிடலாம். பாசி பருப்புனால நிறைய விசில் வேண்டாம். போட்டு நம்ம இறக்கிக்கிட்டு நல்லா ஒரு மத்தண்டு கடைஞ்சி வச்சுக்கிட்டு தேவையான உப்பையும் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கட்டியாட்டு வச்சுக்கிடலாம். தாளிச்சத்துக்காக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்து கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, சின்ன உள்ளி எப்போவுமே பருப்பு கொஞ்சம் கணிசமாக வெட்டி தாளித்து போட்டோம்னா மணமும் அந்த டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா காஞ்ச உள்ளி வந்து நல்லா பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிக்கிடலாம். கொஞ்சமாக மல்லிக்கீரையை பிச்சு நம்ம மேலே போட்டுக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இது வந்து ரசத்தை வச்சு நம்ம தொட்டும் தின்னுக்கிடலாம். இந்த மாடல் பருப்பு வச்சா இல்லைன்னா நம்ம ஊற்றி திங்கவும் நல்லாயிருக்கும். ஈஸியாட்டு வேலை முடிஞ்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிடுங்க.